வணக்கம். இன்றைக்கி திருவந்திபுரம் போயிருந்தோம். அங்கே ஹயக்ரீவருக்கு விளக்கேற்றிட்டு உள்ளே போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு கீழே வந்து பெருமாளையும் பார்த்துட்டு செம கும்பலுங்க. ரொம்ப க்யூ வந்து பெருசாகவே நின்னுது. யாரோ விஐபி வந்துட்டாங்க போல். அதனால் வந்து ரொம்ப நேரம் நிற்க வச்சதுனால கும்பல் வந்து சேர்ந்துருச்சு. வெளியில் போகும்போது கண்டிப்பாக தண்ணி, லெமன் ஜூஸ் இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்மளால் க்யூவில் நின்னா கூட கையில் வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா தண்ணி குடிச்சிக்கலாம். அங்கே வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு கோயில் புளி சாதம் வாங்கி சாப்பிடாமையா, கோயில் புளி சாதம் வாங்கி நாங்கள் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு, அப்படியே லட்டு வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து முதல்ல நல்லா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போனேன். அதையும் வந்து நல்லா அந்த சப்ஜா விதை, அந்த நன்னாரி சர்பத் கூட வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வெளியில் போயிட்டு உடனே வந்து குடித்தா அப்போ தாங்க நல்லா உயிரே வந்த மாதிரி இருக்குது.